ஹாய், புதுசாக 2 கெஸ்ட் வர்றாங்கன்னு நீங்கள் முதல்ல டைட்டிலில் பார்த்துருப்பீங்க. யார் அந்த கெஸ்ட்டு அப்படின்னு ஆவலோடு எதிர்பாருங்க. ஒன்று வந்து எங்கள் தங்கச்சியோட ஹஸ்பண்டு, இன்னொன்று வந்து அப்பா. இவங்க தான் கெஸ்ட்டான்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, இவங்க வந்து கெஸ்ட்டு கூட்டிகிட்டு வந்திருக்கிறாங்க. என்னங்க சொல்கிறீங்க, எங்கேங்க காணோன்னு பார்க்குறீங்களா? அந்த கெஸ்ட் இங்கேயே பெர்மனெண்ட்டாக தங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு சமைக்க தேவையில்லைங்க. அப்படி எந்த கெஸ்ட்டுங்க அது அப்படின்னு பார்க்குறீங்களா? வாங்க பார்ப்போம். என்னங்க பின்னாடி போயிட்டுருக்கீங்க, பின்னாடியாங்க இருக்காங்க அந்த கெஸ்ட்டு? ஆமாங்க, இப்போ இறங்குவாங்க பாருங்க. இவங்க தாங்க எங்கள் கெஸ்ட்டு, பெர்மனெண்ட்டாக இங்கேயே இருக்க வந்திருக்காங்க. இவங்களுக்கு சமைக்க தேவையில்லைல்ல, அவங்களுக்கு நாம் வேலை பண்ணி கொடுத்தா போதும், சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். ஆமாங்க, இது அம்மா வீட்டில் இருந்துச்சுங்க, ரொம்ப நாளாக இருந்துச்சு. இங்கே கொடுத்து விடணுன்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க எனக்கு. பட் டைம் கரெக்டாக பிடிச்சிட்டு வர்றக்கும் சரியாக டைம் இருக்கல. ஸோ நைட்டு வந்து தங்கச்சி வந்து வந்திருக்கா. அவளும் இங்கேருந்து ஒரு 25-30 கிலோமீட்டர்ஸில் தான் இருக்கா. பையன் பொண்ணுக்கு ஸ்கூல் லீவுன்னு சொல்லிட்டு இங்கே வந்திருக்கா. ஸோ பிடிச்சிட்டு அவளை விட்டுட்டு அவங்க ஹஸ்பண்ட் வந்து ரிட்டன் போகிறாரு. நம்ம வீட்டுக்கு வந்தார். காரில் தூக்கி போட்டுட்டு கெஸ்ட்டை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. இனி பர்மனெண்ட்டாக இங்கே தாங்க இருக்க போகிறாங்க. இனி நல்லா பார்த்துக்கிட்டா ஓகே. தம்பி என்னோடய பசங்களும் அங்கேயே போயிட்டாங்க அம்ச்சி வீட்டுக்கு. 2 4 சுட்டீஸு சேர்ந்துட்டு வேலை தான். வா ஆட்டுக்குட்டி மேய்க்கணும்னு கூப்பிட்டா, நீங்களே பார்த்துக்குங்க, நான் லீவ் முடிச்சுட்டு அப்புறம் வந்து பார்த்துக்கிறேங்கிறான். அவன் எங்கேங்க பார்க்க போகிறான்? ஸ்கூலுக்கு தான் உனி, நான் தான் பார்க்கணும்.